ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வெள்ளை மாளிகையில் நம் பிரதமர் மோடியை சந்தித்த பிறகு F-35 என்னும் 5ஆம் தலைமுறையைச் சேர்ந்த சக்தி வாய்ந்த போர் விமானங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்யப்போவதாக டிரம்ப் அறிவித்தார். சீனா பாகிஸ்தானை எதிர்கொள்ளும் வகையில் இந்தியாவின் பாதுகாப்புக்கு இந்த போர் விமானம் அவசியம் என்று ட்ரம்ப் மறைமுகமாக சொல்லியிருந்தார். நம் நாட்டின் பாதுகாப்பில் ட்ரம்ப் இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறாரே என்று சந்தோஷப்பட்டால் அதற்குள் மிகப்பெரிய இடியை இறக்கி மொத்த இந்தியாவையும் அதிர வைத்துள்ளார் ட்ரம்ப். ஒரு பக்கம் நமக்கு உதவுவது போல் காட்டிவிட்டு இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் விமானப்படைக்கு 3469 கோடி ரூபாய் அள்ளித் தருவதாக இப்போது அறிவித்துள்ளார். ட்ரம்ப் எடுத்திருக்கும் இந்த இரட்டை நிலைப்பாட்டின் பின்னணி என்ன? பாகிஸ்தானுக்கு இவ்வளவு கோடி ரூபாயை அமெரிக்கா அள்ளித் தருவது ஏன்? அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் இந்தியாவுக்கு வரப்போகும் பேராபத்து என்ன? அமெரிக்காவின் உதவிக்கும் ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் நேருக்கு நேர் மோதியதற்கும் என்ன தொடர்பு என்பதை விரிவாக பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானில் இருந்து சோவியத் படைகளை வெளியேற்ற அமெரிக்காவுக்கு பல வகையில் உதவியது பாகிஸ்தான். அதற்கு கைமாறு செய்யும் வகையில் F-16 போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கொடுத்தது. 1980களில் பல தவணையாக இந்த போர் விமானங்கள் வழங்கப்பட்டன. சொந்த நாட்டுக்குள் உள்ள பயங்கரவாதிகளை ஒழித்து கட்டவே இந்த போர் விமானங்களை வழங்கியதாக அப்போது அமெரிக்கா சப்பை கட்டு கட்டியது. பாகிஸ்தான் கடலோரங்களில் 2 இடங்களில் மட்டுமே அவற்றை நிலைநிறுத்த அனுமதி வழங்கியது. அதேபோல் தங்கள் அனுமதியின்றி பக்கத்து நாடுகளுக்கு எதிராக இந்த போர் விமானங்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் கண்டிஷன் போட்டிருந்தது. இப்போது அதே F-16 ரக போர் விமானங்களை மெயின்டெனன்ஸ் செய்வதற்காகத்தான் பாகிஸ்தானுக்கு 3469 கோடி ரூபாயை அள்ளி கொடுக்க ஒப்புதல் வழங்கியிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்காக உலகின் பல நாடுகளுக்கு அமெரிக்காவின் USAID வழங்கி வந்த பல லட்சம் கோடி ரூபாய் நிதி உதவியை தடாலடியாக நிறுத்தினார் ட்ரம்ப். அதே நிதியுதவி திட்டம் மூலம்தான் பாகிஸ்தானுக்கு இவ்வளவு கோடி ரூபாயை வழங்க இப்போது ட்ரம்ப் முன் வந்திருக்கிறார். இதற்காக ஏற்கனவே போட்ட தடை உத்தரவில் இருந்து 3469 கோடி ரூபாயை பாகிஸ்தானுக்கு அனுமதிக்கும் வகையில் விலக்களித்திருக்கிறார். இதே USAID இந்திய தேர்தலில் ஓட்டுப்பதிவை அதிகரிக்க 182 கோடி வழங்கியதாகவும் அதை தான் தடுத்து நிறுத்திவிட்டதாகவும் பலமுறை சொல்லி ஆனந்தப்பட்டார் ட்ரம்ப்.
வெறும் 182 கோடிக்கே அப்படி துள்ளியவர் இப்போது தடையை தளர்த்தி பாகிஸ்தானுக்கு 3469 கோடியை அள்ளி கொடுக்க வேண்டியதன் அவசியம் என்ன என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. F-16 போர் விமானங்களின் மெயின்டெனன்ஸ்க்காக பாகிஸ்தானுக்கு இனி நிதி கொடுக்க வேண்டாம் என்று ஏற்கனவே பல முறை இந்தியா வலியுறுத்தியிருந்தது. இதற்கு பின்னால் மிக முக்கியமான காரணமும் திடுக்கிடும் பிளாஷ்பேக்கும் இருக்கிறது. அதுதான் புல்வாமா அட்டாக். 2019 பிப்ரவரி 14ஆம் தேதி புல்வாமாவில் ஊடுருவிய பயங்கரவாதிகள் ராணுவ வீரர்கள் சென்ற வாகனம் மீது தற்கொலை படை தாக்குதல் நடத்தினர். இந்த கொடூர தாக்குதலில் நம் வீரர்கள் 40 பேர் கொல்லப்பட்டனர். மொத்த நாட்டையும் உலுக்கி போட்டது இந்த அட்டாக். பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதலுக்கு பொறுப்பேற்றனர். இதற்கு பதிலடி கொடுக்க இந்தியா முடிவு செய்தது. இதற்கான திட்டமும் தயாரானது. பாகிஸ்தானில் புகுந்து பயங்கரவாதிகளை வேட்டையாட மோடி உத்தரவிட்டார். அதே பிப்ரவரி 26ஆம் தேதி குவாலியர் விமானப்படை தளத்தில் இருந்து மிராஜ் 2000 ரகத்தைச் சேர்ந்த 20 போர் விமானங்கள் பாகிஸ்தானை நோக்கி சீறி பாய்ந்தன. 8 விமானங்கள் நம் எல்லையை கண்காணித்தன. மற்ற 12 போர் விமானங்களும் பாகிஸ்தானுக்குள் புகுந்தன. பாகிஸ்தான் ரேடாரில் மண்ணை தூவிவிட்டு எல்லையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரம் வரை புகுந்து வேட்டையாடின. பாலகோட், முஷாராபாத், சாக்கோட்டி பகுதிகளில் இருந்து பயங்கரவாதிகள் முகாம்களில் 21 நிமிடங்கள் குண்டு மழை பொழிந்தன. பயங்கரவாதிகளின் பயிற்சி முகாம், தங்கும் இடங்கள் சுக்கு நூறாக அழிக்கப்பட்டன. கொத்து கொத்தாக பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டனர். மொத்தம் 200 பயங்கரவாதிகளை ஒரே அட்டாக்கில் போட்டு தள்ளியது இந்தியா. இது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது. இந்தியா நடத்திய மிகப்பெரிய அட்டாக்கை பாகிஸ்தானால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அடுத்த சில நாட்களில் வேண்டுமென்றே நம் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் போர் விமானங்களை நிலைநிறுத்தியது. பதிலுக்கு இந்தியாவும் போர் விமானங்களை பறக்கவிட்டு அதிரடி காட்டியது. இதே மோதலில் பாகிஸ்தான் அனுப்பிய ஒரு போர் விமானத்தை இந்தியா சுட்டு வீழ்த்தியது. அது இப்போது பஞ்சாயத்தை உண்டு பண்ணியிருக்கும் அமெரிக்காவின் அதே F-16 ரக போர் விமானம் என்பதுதான் கூடுதல் அதிர்ச்சி. அதாவது உள்நாட்டு பயங்கரவாதிகளை அழிக்க மட்டுமே அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லியிருந்தது. அதேபோல் 2 கடற்கரை தளங்களை தாண்டி வேறு இடங்களில் அவற்றை நிலைநிறுத்தக்கூடாது என்றும் கண்டிஷன் போட்டிருந்தது. அமெரிக்காவின் எல்லை கண்டிஷன்களையும் காற்றில் பறக்கவிட்டு இந்திய எல்லைக்கு F-16 போர் விமானத்தை அனுப்பியிருந்தது பாகிஸ்தான். பயங்கரவாதிகளை ஒழிக்க சொன்னால் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இந்தியாவிடமே அந்த போர் விமானத்தை பயன்படுத்தி இருக்கிறது பாகிஸ்தான் என்று அமெரிக்காவுக்கு இந்தியா தகவல் சொன்னது. பாகிஸ்தானோ தங்கள் போர் விமானங்கள் ஒன்றை கூட இந்தியா சுட்டு வீழ்த்தவில்லை என்று ஏமாற்றியது.
இது பற்றி விசாரித்த அமெரிக்காவும் பல்டி அடித்தது. இந்தியா சுட்டது F-16 போர் விமானம் அல்ல, நாங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுத்த அத்தனை போர் விமானங்களும் கடற்படை தளங்களில் பத்திரமாக உள்ளன. இந்தியா சுட்டது சீனா பாகிஸ்தான் சேர்ந்து தயாரித்த போர் விமானம் என்று அமெரிக்கா சப்பை கட்டு கட்டியது. ஆனால் இந்தியா சுட்டு வீழ்த்திய போர் விமானம் AIM-120 AMRAAM என்ற அமெரிக்காவின் ஏவுகணையை சுமந்து வந்திருந்தது. இதற்கான ஆதாரத்தை இந்தியா கைப்பற்றியது. இந்த ஏவுகணையை சீனாவின் போர் விமானத்தில் பொருத்த முடியாது. அமெரிக்கா கொடுத்த போர் விமானத்தில் மட்டும்தான் பொருத்தலாம். இந்தியா ஆதாரம் காட்டியதும் பாகிஸ்தானை கண்டித்தது அமெரிக்கா. ஏற்கனவே போட்ட கண்டிஷனை இன்னும் இறுக்கியது. இவ்வளவு நடந்த பிறகும் இப்போது பாகிஸ்தானுக்கு அதே F-16 போர் விமானங்களை பராமரிக்க 3469 கோடி ரூபாயை வழங்குவோம் என்று அமெரிக்கா சொன்னால் அதை இந்தியாவால் எப்படி ஏற்க முடியும்? இதே ட்ரம்ப் தான் 2018 பாகிஸ்தானுக்கு எதிராக கொந்தளித்தார். பயங்கரவாதத்தை ஒழிக்க சொல்லி போர் விமானமும் பல லட்சம் கோடி ரூபாயும் தந்தால் எங்கள் நாட்டுக்கு எதிராக செயல்படும் பயங்கரவாதிகளுக்கே அடைக்கலம் கொடுப்பதா என்று பாகிஸ்தானிடம் சீறினார். இனி F-16 போர் விமானத்தை பராமரிக்க நிதி தர மாட்டோம் என்று கிடுக்குப்பிடி போட்டார். ஆனால் அடுத்த ஆண்டே ட்ரம்பை சந்தித்து பேசினார் அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான். அதன் பிறகு F-16 போர் விமானங்களை பராமரிக்க 1092 கோடி ரூபாய் கொடுக்க ட்ரம்ப் முன்வந்தார். அடுத்து வந்த பைடனாவது இந்தியாவுக்கு செவி கொடுப்பார் என்று பார்த்தால் அவரும் 2022 பாகிஸ்தானுக்கு நிதியை அள்ளி கொடுத்தார். F-16 போர் விமானங்களை பராமரிக்க மட்டும் 3932 கோடி ரூபாயை அவரது அரசாங்கம் வாரி வழங்கியது. அந்த நேரம் இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. ஏற்கனவே நடந்த 2019 பாலகோட் தாக்குதல் சம்பவத்தை சுட்டிக்காட்டி பாகிஸ்தானுக்கு நிதி கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என்றது. ஆனால் இந்தியாவை சமரசம் செய்வதில் மட்டுமே அமெரிக்கா குறியாக இருந்தது. தவறான வழியில் F-16 போர் விமானங்களை பயன்படுத்த மாட்டார்கள், பயங்கரவாதிகளை ஒழிக்கத்தான் இந்த போர் விமானங்கள், இதற்காக உறுதியான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, போர் விமானத்துக்கு தேவையான ஆயுதங்களையோ வெடிமருந்துகளையோ நாங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுக்கவில்லை, பராமரிப்புக்கான பணம் மட்டும்தான் கொடுக்கிறோம் என்று மீண்டும் சப்பை கட்டு கட்டியது. ஆனால் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வெளிப்படையாகவே இதை கண்டித்தனர். ஏற்கனவே பாகிஸ்தான் இந்தியாவிடம் இந்த போர் விமானங்களை பயன்படுத்தி உள்ளதை உலகு அறியும். பயங்கரவாதிகளுக்கு எதிராகத்தான் பயன்படுத்துவார்கள் என்றால் இதுவரை அப்படி எத்தனை ஆபரேஷன்கள் நடத்தினார்கள், எத்தனை பயங்கரவாதிகளை அழித்தார்கள் என்று லிஸ்ட் தர சொல்லுங்கள். இதெல்லாம் தட்டி கழிக்கும் செயல் என்று ஜெய்சங்கரே கொதித்தெழுந்தார். ஆனால் பைடன் அரசாங்கம் எதையும் கேட்கவில்லை. அதே ரூட்டில்தான் இப்போது ட்ரம்ப் மீண்டும் பாகிஸ்தானுக்கு தாராளம் காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் தங்கள் நாட்டுக்கு ஆதாயம் இருப்பதை மட்டுமே தான் ட்ரம்ப் நோக்கமாக வைத்து செயல்பட்டு வருகிறார்.
காசா போரை நிறுத்திவிட்டு காசாவையே சொந்தம் கொண்டாட பார்க்கிறார். உக்ரைன் போரை நிறுத்திவிட்டு உக்ரைன் நாட்டில் இருக்கும் கனிமங்களை மொத்தமாக வளைக்க பார்க்கிறார். இப்படி ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலும் ஓர் ஆதாயம் இருக்கிறது. அப்படித்தான் இந்தியா பாகிஸ்தானையும் அவர் ஆதாயமாக பார்க்கிறார். இந்தியாவுக்கு நவீன போர் விமானம் தருகிறோம் என்று சொல்லும் அதே ட்ரம்ப் தான் பாகிஸ்தானுக்கு போர் விமானங்கள் பராமரிக்கவும் நிதி கொடுக்கிறார். பயங்கரவாதிகளுக்கு சோறு போட்டு வளர்க்கும் பாகிஸ்தானையும் பயங்கரவாதிகளை கூறு போட்டு பொசுக்கும் இந்தியாவையும் ஒரே தட்டில் வைத்து அமெரிக்கா அழகு பார்க்க நினைப்பது அபத்தத்தின் உச்சம். தெற்கு ஆசியாவில் அமெரிக்காவின் ஆதிக்கம் இருப்பதை ட்ரம்ப் உறுதி செய்ய விரும்புகிறார். அதற்காக இந்தியா தனது பாதுகாப்பை பணயம் வைக்க முடியுமா? ஏற்கனவே ட்ரம்ப் நமக்கு தருவதாக சொல்லியிருக்கும் F-35 போர் விமானங்கள் பற்றி பல சர்ச்சை உள்ளது. அவை சக்தி வாய்ந்தவை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவற்றின் விலையும் பராமரிப்பு செலவும் கற்பனை செய்ய முடியாத அளவு கூடுதல். அது மட்டுமல்ல, விமானங்களை நமக்கு விற்ற பிறகும் கூட அவற்றை கட்டுப்படுத்தும் சிஸ்டம் அமெரிக்காவிடமே இருக்குமாம். நமது ஆபரேஷன்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு முன்கூட்டியே தெரியும் வாய்ப்பும் அதிகம். போர் விமானங்களின் சாஃப்ட்வேரை அப்டேட் செய்யவும் இதர அம்சங்களை மேம்படுத்தவும் அமெரிக்காவையே சார்ந்திருக்க வேண்டும். அந்த போர் விமானங்களில் பொருத்த அமெரிக்காவின் ஆயுதங்களைத்தான் வாங்க வேண்டிய சூழல் வரும். இவ்வளவு சிக்கல் இருக்கிறது. இன்னொரு பக்கம் நாம் நமக்கு தேவையான பெரும்பாலான ராணுவ தளவாடங்களை நம் நெருங்கிய கூட்டாளியான ரஷ்யாவிடமிருந்தே வாங்கி வந்திருக்கிறோம். இப்போதும் கூட அமெரிக்கா தரும் F-35 போர் விமானங்களுக்கு நிகரான Su-57E போர் விமானங்களை தர ரஷ்யா தயாராக இருக்கிறது. இதை வாங்கினால் போர் விமானங்கள் மட்டுமின்றி அது தொடர்பான அனைத்து அம்சங்களும் நம் கைக்கு வந்துவிடும். F-35 போர் விமானங்களை வாங்கி அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை நேருவதைப் போல் ரஷ்யாவிடம் போர் விமானம் வாங்கினால் ரஷ்யாவை சார்ந்திருக்க வேண்டிய தேவை இல்லை. அமெரிக்காவிடம் போர் விமானங்கள் வாங்கி நம் நெருங்கிய கூட்டாளியை பகைக்க வேண்டிய தர்ம சங்கடமும் வராது. இன்னொரு பக்கம் நாம் நிறைய போர் விமானங்களை தயாரித்து வருகிறோம். அமெரிக்காவிடம் நவீன ஆயுதங்களை வாங்கும்போது சொந்த நாட்டிலேயே ஆயுதம் தயாரிக்கும் கவனம் சிதறக்கூடும் அபாயம் இருப்பதாகவும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். தெற்காசியாவில் எல்லா நாடுகளிலும் சரிவிகிதமான அரசியல் உறவை பேண அமெரிக்கா முயற்சிக்கிறது. இங்கு அமெரிக்கா தனது இருப்பை தக்க வைக்கவும் பார்க்கிறது. அது அவர்களது அரசியல் லாபத்துக்கு கை கொடுக்கலாம். அதற்காக பாகிஸ்தானையும் இந்தியாவையும் ஒரே தட்டில் வைக்கும் அமெரிக்காவின் அரசியலை இந்தியா ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. அமெரிக்கா கூழுக்கும் ஆசைப்படுகிறது, மீசைக்கும் ஆசைப்படுகிறது. இந்த அரசியல் விளையாட்டில் இந்தியா பலிகடா ஆகிவிடக்கூடாது. நாம் இன்னும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இந்த விவகாரத்தில் ட்ரம்பையோ அமெரிக்காவையோ எந்த அளவு நம்ப வேண்டும் என்று இந்தியா முடிவு செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்கின்றனர் இந்திய பாதுகாப்பு நிபுணர்கள்.